வணக்கம், Kumari real estate. இன்றைக்கி நம்ம பார்க்குற இந்த இடம் சூப்பரான ஒரு இடம். அதாவது தோப்புனா தோப்பு மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை இந்த இடத்த வாங்கி வீடு கட்டணுன்னா கட்டிக்கலாம். ஒரு அருமையான இடம் தான் சேலுக்கு வந்திருக்குது. அதாவது இந்த இடம் கரெக்டாக உங்களுக்கு லொக்கேஷன் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, எறும்புக்காடு ஜங்ஷன்ல இருந்து ஸ்ட்ரைட்டாக ஈத்தாமொழி ரோடு, அதாவது எறும்புக்காடு ஜங்ஷன்லேருந்து ஈத்தாமொழி ஜங்ஷனுக்கு உள்ளாடி ஆடராவிளை ஊரில் தான் இந்த இடம் இருக்குது. இடம் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 22 சென்ட் இடம் உங்களுக்கு. பாருங்கள், இடம் பூராவே உள்ளாடி உங்களுக்கு தென்னை மரம் இருக்குது, வாழை மரம் இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் வந்து தோப்பாட்டு வாங்கி யூஸ் பண்ணுறவங்க பயன்படுத்திக்கலாம். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாட்டம் நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் வீடு போடுறவங்களும் ஒரு இந்த மாதிரி வந்து வீடு போடுறதுக்கும் ஒரு அருமையான இடம் இது உங்களுக்கு. 22 சென்ட் பார்த்தீங்கன்னா இந்த இடத்த தாண்டி நம்ம போகும்போது ஃபுல்லாகவே உங்களுக்கு வீடுங்க தான், எல்லா வசதிகளும் இருக்குது பக்கத்தில் உங்களுக்கு. 22 சென்ட் இடம் உங்களுக்கு. ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா 76 அடி ஃப்ரண்டேஜ். சென்ட்டுக்கு உங்களுக்கு 4,25,000 ரூபா சென்ட்டுக்கு. இடம் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இடத்த வந்து பாருங்கள், பேசி நம்ம சூப்பராக உங்களுக்கு முடிச்சு தந்துடலாம். ஓகே, நன்றி.